Thiruvilaiyadal Puranam. Indiran பழி தீர்த்த படலம். Paranjothi முனிவர். இந்திரன் தேவலோகப் பெண்களின் நடனத்தில் மோகித்து இருந்தபோது தேவேந்திரனைக் காண தேவகுருவான பிரகஸ்பதி வந்தார். நல்லறிவினை போதிக்கும் ஆசிரியரின் வரவைக் கூட கவனியாது ஆட்டம் பாட்டத்தில் அவன் நாட்டம் செலுத்தினான். இந்திரனின் அலட்சியத்தால் வெறுப்புற்ற பிரகஸ்பதி தேவலோகத்தை விட்டு வெளியேறினார். இந்திரன் தன் செயலுக்கு மிக வருந்தி தேவர்களுடன் இணைந்து தேவகுருவை தேடினான். அவர்களால் தேவகுருவை காண இயலவில்லை. நான்முகனின் இருப்பிடத்தை அடைந்த தேவேந்திரன் குரு இல்லாததையும் எடுத்துக் கூறி வருந்தினான். பிரம்மதேவர் பிரகஸ்பதிக்கு மாற்றாக துவட்டா என்பவனின் மகனும் மூன்று தலைகளை உடையவனும் அசுர குலத்தில் உதித்தவனும் ஆகிய விஸ்வரூபன் என்பவனை உங்களின் தற்காலிக குருவாக்கிக் கொள்ளுங்கள் என்றார். புதிய குருவான விஸ்வரூபனிடம் தேவர்கள் நன்கு வாழ யாகம் செய்ய வேண்டும் என்று கூறினான். அதற்கு சம்மதித்த விஸ்வரூபனும் வாயினால் தேவர்களின் நலத்திற்காகவும் மனதினால் அசுரர்களின் நலனுக்காகவும் யாகத்தினை நடத்தினான். இதனை அறிந்த தேவேந்திரன் விஸ்வரூபனின் மூன்று தலைகளையும் கொய்தான். அவனின் மூன்று தலைகளும் காடை, ஊர்க்குருவி, கிச்சிலி பறவைகளாக மாறின. ஆசிரியரைக் கொன்ற பாவத்தினால் இந்திரனை பிரம்மகத்தி தோசம் பிடித்தது. தன் மகன் விஸ்வரூபனின் முடிவினை அறிந்த துவட்டா இந்திரனை அழிக்கும் பொருட்டு விருத்தாசுரன் என்னும் அசுரனை ஏவினான். தேவேந்திரனுக்கும் விருத்தாசுரனுக்கும் பயங்கரப் போர் நடந்தது. விருத்தாசுரன் வச்சிராயத்தை வீழ்த்திவிட்டு தன்னிடம் இருந்த இரும்பு உலக்கையால் இந்திரனை அடித்து மயக்கம் அடையச் செய்தான். தோல்வியுற்ற தேவேந்திரன் திருமாலை சந்தித்து தன்னையும் தேவர்களையும் காக்கும்படி வேண்டினான். பெருமாள், தேவர்களே, ததீசி முனிவரின் முதுகெலும்பைப் பெற்று புதிய வலிமைமிக்க வச்சிராயுத்தை உருவாக்கி அதனைக் கொண்டு அசுரனை வெல்லலாம் என்று கூறினார். தேவர்கள் ததீசி முனிவரை சந்தித்து நடந்தவற்றை எல்லாம் கூறினர். கருணையுள்ளம் கொண்ட ததீசி முனிவரும், இறைவனான சிவபிரானின் விருப்பப்படியே நான் என்னுடைய முதுகெலும்பினை தருகிறேன் என்றார். பின் ததீசி முனிவரின் முதுகெலும்பை பெற்ற இந்திரன் புதிய வலிமைமிக்க வச்சிராயுதத்தை உருவாக்கினான். புதிய வச்சிராயுதத்தை பெற்ற இந்திரன் மீண்டும் விருத்தாசுரனுடன் போரிட்டான். வலிமை பெற்று திரும்பி வந்த இந்திரனைக் கண்ட விருத்தாசுரன் கடலுக்கு அடியில் சென்று ஒளிந்து கொண்டான். அகத்திய முனிவரின் உதவியுடன் கடலை வற்ற செய்து விருத்தாசுரனை கொன்றார். பிரம்மகத்தியால் மனம் பேதலித்த இந்திரன் குளத்தில் மலர்ந்திருந்த தாமரை தண்டினுள் போய் ஒளிந்து கொண்டான். தேவேந்திரனை காணாத தேவர்கள் நகுடன் என்பவனை தேவேந்திரனாகத் தேர்வு செய்து இந்திர பதவியை அளித்தனர். இந்திர பதவி தந்த மமதையால் நகுடன் இந்திராணியான சசிதேவியை சொந்தமாக்க விரும்பினான். இதனை அறிந்த சசிதேவி தங்களது குருவான பிரகஸ்பதியை மனதில் நினைத்து தன் துயர் போக்கும்படி வேண்டினாள். பிரகஸ்பதியும் நகுடனை நேரடியாக வெல்ல முடியாது. அதனால் சப்தரிசிகள் எழுவர் சுமந்து வரும் பல்லாக்கில் வந்தால் நகுடனை ஏற்றுக்கொள்வேன் என வேண்டுகோள் விடு என்று கூறினார். நகுடனும் இந்திராணியின் நிபந்தனையை ஏற்றுக்கொண்டான். சப்தரிஷிகள் சுமந்து செல்லும்போது அவர்களை விரைந்து இந்திராணியிடம் அழைத்து செல்ல மோசமான வார்த்தைகளால் திட்டி பிரம்பால் அடித்தான்.
நகுடனின் பேச்சால் கோபமடைந்த அகத்தியர் அவனை பாம்பாக மாறும்படி சாபமிட்டார். நச்சுப்பாம்பாக மாறிய நகுடன் அங்கிருந்த அனைவரையும் கடிக்க முற்பட்டான். அவர்கள் அனைவரும் அவனை அடித்து அழித்தனர். இந்திரனின் சாபம் நீங்க பிரகஸ்பதியிடம் இந்திராணியும் தேவர்களும் வேண்டுகோள் விடுத்தனர். பிரகஸ்பதியும் தாமரை தண்டினுள் ஒளிந்திருந்த தேவேந்திரனை அழைத்தார். குருவின் குரல் கேட்டு தேவேந்திரன் சித்தம் தெளிந்து தாமரை தண்டிலிருந்து வெளிப்பட்டான். பூலோகத்தில் இருக்கும் சிவாலயங்களுக்கு சென்று வழிபட்டால் இந்திரனின் பிரம்மகத்தி நீங்கும் என்று வழி கூறினார். தேவேந்திரன் கடம்பவன தீர்த்தத்தில் நீராடி இறைவனை மலர்களால் வழிபட நினைத்து தீர்த்தத்தில் இறங்கினான். இறைவனின் திருவருளால் அத்தீர்த்தத்தில் பொற்றாமரைகள் மலர்ந்தன. இந்திரனும் அம்மலர்களைக் கொண்டு சிவபிரானை வழிபட்டான். பின்னர் அவ்விடத்தை சீராக்கி 8 யானைகள், 32 சிங்கங்கள், 64 சிவகணங்கள் கொண்ட அழகிய விமானத்தை அமைத்தான். சிவபெருமான், தேவேந்திரா, வேண்டிய வரம் கேள் என்றார். இறைவனே, நான் என்றைக்கும் இங்கிருந்து தங்களை வழிபடும் பாக்கியத்தை அருள வேண்டும் என்றான் தேவேந்திரன். இறைவன், ஒவ்வோர் ஆண்டும் சித்திரை மாதத்தில் வரும் pournami யில் இங்க வந்து வழிபடு. அன்றைய தின வழிபாடு உனக்கு ஆண்டு முழுவதும் வழிபட்ட பலனை உனக்கு நல்கும் என்றார். இன்றைக்கும் மீனாட்சி அம்மன் கோவிலில் மூலவருக்கு இந்திரன் அமைத்த விமானம் இந்திர விமானம் என்றும், கடம்பவனத் தீர்த்தம் பொற்றாமரைக் குளம் என்றும், இறைவனார் சொக்கநாதர், சோமசுந்தரர் என்றும் அழைக்கப்படுகின்றனர். கங்கை முதல் அளவிறந்த தீர்த்தமெலாம் போய்படிந்து காசி காஞ்சி அங்கனக கேதார முதற்பதிகள் பலபணிந்து மவுனற் கொன்ற பொங்குபழி விடாதழுங்கி யராவுண்ண மாசுண்டு பொலிவு மாழ்குந் திங்களனை யான்கடம்ப வனத்தெல்லை யனித்தாகச் செல்லு மேல்வை. இதுவரை சப்ஸ்கிரைப் பண்ணவில்லை என்றால் சப்ஸ்கிரைப் பண்ணவும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் like and share to siva yazhi @thulir_isai.